மூன்று தமிழ்களின் ஒரு ஆதார பெட்டகம் என்று நாம் Cilapathikaram த்தை கூறலாம். இப்ப ஐயா அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்களை மேற்கோள் காட்டி ஒரு விஷயம் சொன்னாங்க. ஒரு காலத்தில் தமிழகத்தில் இருந்த அரசியல் கட்சிகள் திராவிடம் என்ற கோட்பாட்டை முன்னெடுத்த பொழுது வடக்கில் இருந்தவங்க திராவிடம் பிரிவினைவாதம் என்று தான் சொன்னார்கள். அப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக சென்ற அறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய கன்னி பேச்சு, மெய்டன் ஸ்பீச்சில் திராவிடம் என்பதை பற்றி பேச முற்படுகிறார். மெய்டன் ஸ்பீச்சுக்கு பொதுவாக 3/4 மணி நேரம் கொடுப்பார்கள், அதுதான் அதற்கான கால அளவு. அறிஞர் அண்ணா எழுகிறார், பேசுகிறார். பேசுகின்ற பொழுது சொல்கிறார், திராவிடம் என்பது ஒரு குஜராத்திக்கோ ஒரு வங்காளிக்கோ பிறருக்கோ எதிரானது கிடையாது. அதற்கு மாறாக நாங்கள் எங்களுடைய சிறப்பை கூறுகின்றோம். என் வீட்டுக்கு நான் தாழ்பால் போடுவது என் வீட்டை பாதுகாக்கத்தானே தவிர என் எதிர் வீட்டுக்காரனை திருடன் என்று சொல்லுவதற்காக அல்ல என்று அவர் அந்த மேடையில் சொன்னார். அதே போலத்தான் தமிழர்களாகிய நாம் நம்முடைய Cilapathikaram த்தையும் திருக்குறளையும் தூக்கி பிடிக்கிறோம் என்றால் தமிழ் இனத்தை வளர்க்கவும் தமிழ் மொழியை வளர்க்கவும் தானே தவிர யாருக்கும் எதிரான நடவடிக்கையாக அது கண்டிப்பாக கிடையாது. ஆனால் அது எதிரான நடவடிக்கை, தமிழ் மொழி வளர்ந்தால் அது எங்களுக்கு பாதகமாகும் என்று யாராவது கருதினார்கள் என்றால் அதற்கு தமிழர்களாகிய நாம் ஏதும் செய்ய இயலாது. இதுதான் நம்முடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. இப்படியாக தமிழ் மொழியினுடைய அந்த வளத்திலே நாம் விட்டு கொடுக்க முடியாத ஒரு பாகமாக இருக்கக்கூடியது Cilapathikaram ங்கிற நூல். இப்போ இசைத்தமிழ் நமக்கு அவ்வளவு முக்கியமா என்று நாம் கேட்கலாம். ஏன்னா இசைத்தமிழ் என்பது தமிழினுடைய ஒரு வகை என்று மட்டுமில்லாமல் தமிழர்களின் அறிவினுடைய ஒரு அங்கம். ஏன்னா இப்போ தமிழுக்கு அறிவு இருக்குதா அப்படின்னு நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு நிலைமையில இங்கே இருக்கும். தமிழர்களுக்கு அறிவியல் இருந்ததா என்று கேட்கக்கூடிய ஒரு நிலைமையில இன்னைக்கு இருக்கும். நேற்று நான் ஒரு மாணவர்கிட்ட விளக்கிக்கிட்டு இருந்தேன், தமிழகம் உலகத்துக்கு என்ன கொடுத்தது என்று கேட்கின்ற பொழுது இன்னைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய எண் கணித முறையை இந்த உலகத்திற்கு கொடுத்த மண் தமிழகம். எவ்வளவு பேருக்கு தெரியும்னு தெரியல. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் எகிப்திய நாகரிகத்துல எண்களை குறிப்பிடும் பொழுது 1 2 3 4 என்று குறிப்பிடக்கூடிய முறை இல்லை. அவர்கள் எண்களை எப்படி குறிப்பிடுவார்கள் என்று பார்த்தா 1, 10, 100, 1000 என்றுதான் குறிப்பிடுவார்கள். இப்போ 7ன்னு ஒரு எண்ணை எகிப்திய மொழியில எழுதணும்னு வச்சுக்கோங்களேன். 1 என்ற இடத்துக்கான குறியீடை நீங்க 7 தடவை எழுதுனா அது 7. இப்போ நீங்க ரோமன் லெட்டர்ல போடுறீங்கல்ல, 1 1 1ன்னு 3 தடவை போட்டா 3 வருது இல்ல, அதே மாதிரி 1க்கான இலக்கத்தை 7 தடவை எழுதணும். 30 அப்படின்னா 10க்கான இலக்கத்தை 3 தடவை எழுதணும்.
400 அப்படின்னா 100க்கான இலக்கத்தை 4 தடவை எழுதினா 400. அப்போ 999 என்ற ஒரு எண்ணை இன்னைக்கு வந்து நம்ம 3 இலக்கத்தில் எழுதுகிற ஒரு எண்ணை பழைய எகிப்திய மொழியில நாம் எழுத வேண்டும் என்றால் 27 குறியீடு தேவைப்படும். ஒன்றுக்கான எண் 9 தடவை எழுதணும், 10க்கான எண்ணை 9 தடவை எழுதணும், 100க்கான எண்ணை 9 தடவை எழுதணும். ஆனா இப்ப வந்து நம்ம ரொம்ப எளிமையாக பெரிய பெரிய இலக்கங்களை எல்லாம் ரொம்ப எளிமையாக எழுதுறோம் இல்லைங்களா? இதற்கான அடிப்படை என்னன்னா சுழியம் என்ற ஒரு எண் நம்ம பயன்படுத்துறது தான். ஏன்னா 10ன்னு சொல்லணும்னா 1க்கு பக்கத்துல சுழியம் போட்டா அது 10. ஒரு எண்ணை 10 தடவை எழுத வேண்டிய அவசியம் இல்லை இல்லைங்களா? இன்னைக்கு ரொம்ப எளிமையா நம்ம எழுதுறோம். இந்த சுழியத்தை உலகுக்கு யார் கொடுத்தார்கள் என்று பார்க்கின்ற பொழுது ஆங்கிலத்தை அந்த சைஃபர் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? சைஃபர் என்ற சொல்லுக்கு மூலச்சொல் என்னவாக இருக்கும் என்று பார்க்கின்ற பொழுது அதை சுத்தி முத்தி கடைசியில் எங்க வருதுன்னா சமஸ்கிருதத்துல இருக்கக்கூடிய சூன்யம் என்பதில் வந்து நிக்குது. சூன்யம்னா எதுவுமே இல்லைன்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? சூன்யம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ எனக்கு வந்து இசை வராது, அதனால என்ன கேட்டால் நான் இசையில நான் ஞான சூன்யங்க அப்படிம்பேன் இல்லையா? அப்படின்னா ஒன்று இல்லை அப்படின்னா சூன்யம் என்று சொல்லுவோம். சமஸ்கிருதத்திலேருந்து போனது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சமஸ்கிருதத்துக்கு முன்பாக சமஸ்கிருதத்துல பாத்தீங்கன்னா கிபி 4வது நூற்றாண்டு வரைக்கும் எண் கணிதம் இருந்ததற்கான எந்த சான்றும் கிடையாது. பாண்டிய நாட்டுல வந்துட்டு ஒரு நூலை வந்துட்டு எழுதுறாங்க, சமஸ்கிருதத்துக்கு மாத்துறாங்க. அந்த நூல்ல தான் முதன்முறையாக சூன்யம் அப்படிங்கிற அல்லது சுழியம் அப்படிங்கிற அந்த எண் காணப்படுது. அதற்கு முன்பாக வடநாட்டில் எழுதப்பட்ட எந்த நூல்லையும் வந்துட்டு சுழியம் கிடையாது. ஆரியப்பட்டர் சொல்றாங்க இல்லைங்களா, கிபி 4ஆம் நூற்றாண்டு, அவருக்கு முன்பாக சமஸ்கிருதத்துல வந்து சூன்யம்ங்கிறது கிடையாது, சுழியம்ங்கிறது கிடையாது. அப்ப இதுக்கு முன்பாக எந்த மொழியில் அது இருந்தது என்று பார்க்கின்ற பொழுது நல்லா கவனிங்க, சங்க இலக்கியத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நொங்கு இருக்கு. அதை வந்து தோணி சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்ட பின்னாடி அந்த நொங்கு இருந்த இடம் மட்டும் இருக்கும்ல, அந்த இடத்தை எப்படி சொல்றாங்கன்னா சூன்றியம் என்று சொல்கிறார்கள். நொங்கு சூன்றிட்டன்ன அப்படின்னா நொங்க அப்படியே எடுத்துட்ட பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வெற்றிடம் என்று பெயர். அந்த சூன்றியம் என்ற சொல் தான் சமஸ்கிருதத்துக்கு சூன்யம்னு போய் இப்ப ஆங்கிலத்துல சைஃபர்னு புழங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த எண்முறை இருக்குல்ல, இன்னைக்கு நான் பயன்படுத்தக்கூடிய சுழியம், கால், அரை, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 என்ற இந்த எண்முறை முதன் முதலாக காணப்படக்கூடிய இலக்கியம் சங்க இலக்கியமான பரிபாடல். சரி, பரிபாடல்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா சுழியம்னு சொல்லாம பாழ் அப்படின்னு சொல்றாங்க. பாழா போச்சுன்னு சொல்றோம்ல, ஒண்ணுமே இல்லாம போயிட்டுன்றப்ப அங்க என்ன சொல்றாங்கன்னா பாழென, காலென, பாகென, ஒன்றென, ரெண்டென, மூன்றென, நான்கென, ஐந்தென, ஆறென, ஏழென, எட்டென, தொண்டென என்று சொல்கிறார்கள். 9 என்ற சொல் தமிழ் சொல் கிடையாது.
தொண்டு என்றுதான் சொல்வார்கள். தொண்டுன்னு ஏன் சொல்றாங்கன்னா, ஒரு இடம் இருக்கு, முழுமை இருக்கு, அந்த முழுமையில சின்ன ஒரு குறை இருக்குன்னா அதுக்கு தொண்டுன்னு பேர். திருநெல்வேலியில பாத்தீங்கன்னா பார்த்தா செவுரு மாதிரியே இருக்கும், ஒரு சின்ன ஓட்டை போட்டு ஒரு வழி இருக்கும், அந்த வழிக்கு தொண்டு வழி அப்படின்னு பேர் இல்லைங்களா? அப்ப 10ன்றது ஒரு முழுமை, அதுல கொஞ்சோண்டு ஒரு தொலை விழுந்துட்டு அதனால அது வந்து தொண்டு என்று சொல்லக்கூடியதான் தமிழர் மரபாக இருந்தது. இப்ப இந்த மரபு தொல்காப்பியத்துல பார்க்கின்ற பொழுது தொல்காப்பியத்திலையும் பால் என்று சொல்லி இருக்கின்றது. இப்படி இந்த எண் முறையை முதன்முறையாக உருவாக்கியவர்கள் தமிழர்கள் தான் என்பது நம்முடைய வாதமா இருக்கு. ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய பாடநூல்கள்ல அந்த எண்களை என்னன்னு அழைக்கிறாங்க? இன்னைக்கு நாம் பயன்படுத்துற எண்களை என்னன்னு அழைக்கிறாங்க? அரபிக் நம்பர், அரேபிய எண்கள் என்று அழைக்கிறார்கள். ஆனால் நண்பர்களே, அரேபியாவுக்கு போய் பார்த்தீங்கன்னா அந்த எண்களுடைய பேர் என்ன தெரியுமா? அரபிக் எண்கள் கிடையாது, ஹிந்து எண்கள். இந்தியாவிலிருந்து வந்த எண்கள் என்றுதான் அரேபியர்களே அந்த எண்களை அழைக்கிறார்கள். ஆனால் நாம இன்னைக்கு அந்த எண்களை அரபிக் நம்பர் அப்படின்னு கூப்பிட்டு இருக்கோம். அப்ப கணிதத்துக்கான அனைத்து கூறுகளும், கணித அறிவியலுக்கான அனைத்து கூறுகளும் தமிழ் மொழியில இருக்கு. ஆனா அது தொடர்பான ஆய்வுகள் நடந்திருக்கா என்ன கிடையாது. இப்ப ஐயா அவர்கள் ஒரு விஷயம் சொன்னாங்க, 22 கீழ் 7 பையோட மதிப்பு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? அதை ஏன் இசையோடு பொருத்தி சொன்னார்கள் என்றால், இசையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா 22 ஸ்ருதி, 7 ஸ்வரம். அந்த 22 கீழ் 7 அப்படின்னு போட்டீங்கன்னா அதுதான் வந்து பையோட மதிப்பு அப்படின்னு ஐயா மம்மது அவர்கள் அவருடைய நூலில் எழுதியிருக்கிறார் இல்லைங்களா? அப்ப பையின்ற ஒரு மதிப்பை நாம் எங்கிருந்து எடுக்கிறோம் என்றால் இசையிலிருந்து தான் எடுக்கிறோம். இப்ப நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம கிட்ட ஒரு கணக்கு இருக்கு, அந்த கணக்கை வச்சு எல்லாத்தையும் கணக்கிடலாம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம பயன்படுத்துற கணக்கு வந்துட்டு பத்தடிமான கணக்கு. 100 தான் வந்து ஒரு முழுமையான எண். ஏன்னா ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா பணத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில வந்து அணான்னு ஒரு முறை இருந்துச்சு. ஒரு ரூபாய்க்கு வந்துட்டு 16 அணா, ஒரு அணாக்கு 12 பைஸ், 192 பைஸ் சேர்ந்தது ஒரு ரூபாய்ங்கிறது அங்கிருந்த மதிப்பு. அதே மாதிரி பவுண்டு, ஸ்டெர்லிங் எல்லாத்துடைய மதிப்பும் ரொம்ப வேறு விதமா இருந்தது. அப்ப என்ன பண்ணோம், நம்ம எல்லா பணத்தையும் மாத்தி 100 பைசா சேர்ந்தது ஒரு ரூபான்னு மாத்தணும்ல, 100 சென்ட் சேர்ந்தது ஒரு டாலர்னு மாத்தணும்ல. நம்மளால எல்லாத்தையும் 100க்கு கீழே கொண்டு வர முடியுது இல்ல. ஆனால் காலத்தை நம்மால் 100க்கு கீழே கொண்டு வர முடியாது. நம்ம காலம் இருக்கு இல்லைங்களா? தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நாழிகை அப்படின்னு வச்சிருப்பாங்க. ஒரு நாழிகைக்கு 24 நிமிஷம், 60 நாழிகை சேர்ந்தது ஒரு நாள். மேற்கத்திய நாடுகளை பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்திற்கு 60 நிமிடம், 24 மணி நேரம் சேர்ந்தது ஒரு நாள். இந்த 60 24ங்கிற கணக்கை எடுத்துட்டு 100 10ன்னு வர்ற மாதிரியான எந்த கணக்கையும் நம்மளால பொருத்தி பார்க்க முடியாது. அதற்கு காரணம் என்னவென்றால், பணத்தை மனிதன் உருவாக்கினான். அப்ப பணத்தை வந்து மனுஷன் உருவாக்கின கணக்கை வச்சு நம்ம கணக்கு போடலாம். ஆனால் இசையை மனிதன் உருவாக்கவில்லை.
காலத்தை மனிதன் உருவாக்கவில்லை. மனிதன் வந்து காலத்துக்கும் இசைக்கும் முன்னாடி ஒரு சின்ன உயிரினம் இல்லையா? அப்ப இசைக்கும் காலத்துக்குமான கணக்கு மனிதன் தோன்றுவதற்கு முன்பாகவே தோன்றி இருக்கின்றது. அந்த கணக்கை புரிந்து கொண்டு இந்த உலகத்தில் இருந்து அந்த கணக்கை எடுத்து மனித சமூகத்திற்கு கொடுத்த மாபெரும் பணியை செய்த வெகு சில மனித இடங்களில் ஒன்று தமிழினம். ஆனா அது வந்து இன்னைக்கு எத்தனை தமிழர்களுக்கு தெரியும் என்பதுதான் தெரியல. இன்னைக்கு தமிழக வரலாறு நம்ம எடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுனாலே அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பிற்காலங்க, தமிழர்களுக்கெல்லாம் வரலாறே கிடையாது என்று சொல்லக்கூடிய ஒரு முறைங்கிறது காலங்காலமா இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல கற்கால கருவிகள் வந்து எடுக்கிறாங்க. எடுத்த உடனே தொல்லியல் அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கற்கால கருவியெல்லாம் 2 லட்சம் ஆண்டுக்கு மேல் பழமையாக இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்றாங்க. ஆய்வு பண்ணி சொன்னாங்களா? அதெல்லாம் இல்லை. ஏன்னா வடநாட்டுல கொஞ்சம் கற்கால கருவி எடுக்கிறாங்க, அது 2.5 லட்சம் வருஷம் தான் பழசு. இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறது வடநாட்டை விட பழசா இருந்துட முடியுமா? இல்லையா? இருக்கக்கூடாது இல்ல. அதனால தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கற்கால கருவிகளுடைய காலம்ங்கிறது 2 லட்சம் ஆண்டுகள் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பின்னாடி சமீபத்துல சாந்தி பாப்பு குழுவினர் சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய அத்திரப்பாக்கம்ங்கிற பகுதியில் எடுத்த அந்த கல் ஆயுதங்களை கார்பன் டேட்டிங் மாதிரியான ஒரு காலக்கணிப்பு முறை இருக்கு கற்காலத்துக்கே அப்படின்னு, பொட்டாசியம் ஆர்கன் அணுத்திறன் ஆய்வுலாம் சொல்லுவாங்க. அந்த முறையை பயன்படுத்தி டேட் செய்யறப்போ அதனுடைய காலம் வந்து இந்தியா தொல்லியலாளர்கள் சொன்ன மாதிரி 2 லட்சம் ஆண்டுகள் கிடையாது. அதனுடைய காலம் 15,10,000 ஆண்டுகள். 15 லட்சம் ஆண்டுகள் பழமையான ஒரு கற்கால கருவி தமிழ்நாட்டுல கிடைச்சிச்சுன்னா பாஞ்சு வந்து அதெல்லாம் பழசு கிடையாது, 2 லட்சம் ஆண்டுகள் தான் பழசு அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் ஏறத்தாழ ஒரு 100 ஆண்டுகளுக்கு மேலாக இரும்பு கால கருவிகள் கிடைக்குது. இரும்பு காலம் என்று சொல்றோம் இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இந்த நாகரிகத்துக்கு வித்திட்டது இரும்பு காலம்ங்கிற ஒரு காலகட்டம் தான். முதல்ல பாத்தீங்கன்னா கற்கருவிகளை மட்டும் மனிதன் பயன்படுத்தினான், அது கற்காலம். கற்கருவிகளை பயன்படுத்துற மனுஷனுக்கு செம்பு வெண்கலம்லாம் தெரிய வருது. அப்ப கல்லையும் உலோகத்தையும் கலந்து பயன்படுத்துகின்றது புதிய கற்காலம். அடுத்து உலோகத்தை மட்டும் பயன்படுத்தக்கூடிய காலம் உலோக காலம். அந்த உலோக காலத்தை தான் செம்பு காலம், வெண்கல காலம், இரும்பு காலம் என்று பிரிக்கிறோம். இந்த இரும்பு காலத்துக்கு பின்பு உடனடியாக வந்து தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நாகரிக காலம் இல்லைங்களா? அப்ப இரும்பு காலம்ங்கிறது நாகரிக காலத்துக்கு கொஞ்சம் மேல இருக்கக்கூடிய காலம். தமிழ்நாட்டில் இந்த இரும்பு கருவிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா 1 லட்சத்திற்கு மேற்பட்ட கருவிகள் கிடைச்சது ஆங்கிலேயர் ஆட்சியிலேயே. உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளுக்கும் அந்த இரும்பை கொண்டு போய் ஆய்வு செய்தார்கள். தமிழகம் முழுக்க இரும்பா இருக்கே, அப்ப அந்த இரும்பினுடைய பழமை என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டப்போ வட இந்திய ஆய்வாளர்களும் உலக ஆய்வாளர்கள் பெரும்பாலானவர்களும் என்ன சொன்னாங்கன்னா, கிமு 300க்கு மேல அந்த இரும்போட பழமை இருக்காது அப்படின்னு சொன்னாங்க.
என்ன காரணம்னா, வெளிநாடுகள்ல கிமு 300க்கு மேல இரும்பு கிடைக்கல. அங்கே கிடைக்கலன்னா இந்தியாவில் எப்படி கிடைக்கும், தமிழ்நாட்டில் எப்படி கிடைக்கும்? யாரும் காலக்கணிப்பு செய்யல. 2019வது ஆண்டுல நான் வந்துட்டு ஆயுத தேசம் என்ற ஒரு புத்தகம் எழுதினேன். அந்த ஆயுத தேசம்ங்கிற நூலை நான் என்ன குறிப்பிட்டேன் அப்படின்னா, இந்த உலகத்தில் முதன் முதலாக இரும்பு நாகரிகத்தில் கால் வைத்தவர்களாக தமிழர்கள் தான் இருக்க வேண்டும். தமிழக இரும்பின் பழமை என்பது கிமு 2500க்கு முற்பட்டதாக இருக்கணும்னு நான் எழுதினேன். எழுதினோன்னா வழக்கம் போல என்ன சொன்னாங்க, Mannar Mannan வந்துட்டு ஒரு மொழி வெறியர், அவர் வந்து தமிழருங்கிறதுனால தமிழர் தான் முதன் முதல்ல இரும்பு நாகரிகத்துல கால் வச்சாங்கன்னு சொல்றாரு என்று பெரும்பாலானவர்கள் சொன்னார்கள். ஆனா அதுக்கு பின்னாடி பல்வேறு தொல்லியல் ஆய்வுகள், தமிழக தொல்லியல் துறையினுடைய தொல்லியல் ஆய்வுகள் வந்துச்சு. சமீபத்துல கடைசியாக வந்த தொல்லியல் ஆய்வு அறிக்கையின் முடிவின்படி தமிழகத்தில் கிடைத்த மிக பழமையான இரும்போட காலம் என்னவா இருக்கலாம்னு நினைக்கிறீங்க? நானாவது கிமு 2500 தான் இருக்கும்னு சொன்னேன். ஆய்வு முடிவு என்ன சொன்னதுன்னா, தமிழ்நாட்டில் கிடைத்த மிக பழமையான இரும்பின் காலம் என்பது கிமு 3435ஆம் ஆண்டு என்று சொல்கிறது. அப்ப தமிழ்நாட்டுல வந்து கல்லு கிடைச்சாலும் அது பழமை கிடையாது, இரும்பு கிடைச்சாலும் அது பழமை கிடையாது. எல்லாத்துக்கும் மேல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொழி நம்முடைய மொழி தாய்மொழி ஆகிய தமிழ் மொழி இல்லைங்களா? இந்த தமிழ் மொழிக்கு வந்து மிகச்சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா தமிழ் மொழியினுடைய எழுத்து முறை. இப்ப தமிழ் மொழியினுடைய எழுத்து முறை எவ்வளவு சிறப்பானதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறது கடினம். ஏன்னா நம்ம வந்துட்டு அந்த முறையை பயன்படுத்தி வந்ததுனால நமக்கு புரிகிறது கடினம். ஒரு உதாரணம் சொல்றேன். ஜப்பானிய மொழின்னு ஒரு மொழி இருக்குங்களா? ஜப்பானிய மக்கள் வந்து பெரும்பாலும் ஆங்கிலத்தை பயன்படுத்துறது கிடையாது. அவங்களுடைய அனைத்து அறிவியலுக்கும் ஜப்பானிய மொழி தான் பயன்படுத்துறாங்க, நமக்கு தெரியும். ஜப்பானிய மொழியில எழுத்து என்பது வந்துட்டு தனியா இருக்காது, சொல் தான் நிறையா இருக்கும். அப்ப கணினின்னு ஒண்ணு கண்டுபிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜப்பானிய மொழியில கணினியை குறிப்பதற்கான ஒரு புது சொல்லை உருவாக்குவார்கள். அந்த ஜப்பான்ல முனைவர் பட்டம் பெற்ற ஒருவர் இருக்காருன்னா என்ன பண்ணுவாருன்னா, அவர் மாணவர் மாதிரி போய் உட்கார்ந்து அந்த எழுத்தை எழுதி பழகணும். சாகும் வரைக்கும் ஒரு ஜப்பானியன் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அவனுக்கு தெரிஞ்சதை வச்சு அவனால எதையுமே புதுசா உருவாக்க முடியாது. அதனால தான் ஜப்பான் மொழியை உலகத்தின் மிக கடினமான மொழிகள்ல ரெண்டாவது மொழி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தமிழ் மொழியில அந்த கடினம் கிடையாது நமக்கு. கான்னு ஒரு எழுத்து இருக்கு, எடுத்து வச்சுக்கலாம். நீன்னு ஒரு எழுத்து இருக்கு, எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு சின்ன நீ இருக்கும், எடுத்து வச்சுக்கலாம். இப்ப கணினின்னு நமக்கு ஒரு வார்த்தை கிடைச்சிட்டா, நம்ம கணினின்னு சொன்ன உடனே அதை ஒருத்தரால எழுத முடியுதா? அந்த வார்த்தையை பார்க்கணும்னு அவசியம் இல்லைல்ல. தமிழ் எவ்வளவு இலகுவா இருக்கு இல்லைங்களா? ஒரு காலகட்டத்தில் கொரிய மக்கள் வந்து அவங்களுடைய எழுத்தை வந்து ஜப்பான் மாதிரி தான் எழுதிட்டு இருந்தாங்க. அது ஆனா அவங்க இது ரொம்ப கடினமா இருக்கேன்னு பார்த்துட்டு தமிழ் மொழியை போல நெடுங்கணக்குக்கு மாத்திக்கிட்டாங்க. குறில், நெடில், ஒற்று என்ற ஒரு கணக்குக்கு மாத்திக்கிட்டு இன்னைக்கு ரொம்ப எளிமையாக அந்த மக்கள் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ் எழுத்து என்பது கொரியா நாட்டுக்கும் வழிகாட்டி இருக்கிறது. சிங்களர்கள் பயன்படுத்தக்கூடிய எழுத்து முறையினுடைய அடிப்படை இலக்கணம் தமிழ் மொழியினுடைய இலக்கணம். தெலுங்கர்கள் பயன்படுத்தக்கூடிய மொழியினுடைய அடிப்படை இலக்கணம் தமிழ் மொழியினுடைய இலக்கணம். சமஸ்கிருதத்திற்கு பயன்படுத்தக்கூடிய இலக்கணத்தினுடைய அடிப்படை இலக்கணம் தமிழ் மொழியின் இலக்கணம்.
இவ்வளவு மொழிகளும் இன்னைக்கு இயங்குதுன்னா அது காரணம் தமிழ் மொழி, தமிழ் மொழியில இருக்கக்கூடிய எழுத்து. ஆனா ஆய்வாளர்கள் ஒரு காலத்துல என்ன சொன்னாங்கன்னா, தமிழர்களுக்கு வந்து எழுத்தறிவெல்லாம் கிடையாது, வடக்குல வந்து சமணம்னு ஒரு மதம் தோன்றுச்சு, அதை பரப்புறதுக்கு கொஞ்சம் பேர் தமிழ்நாட்டு பக்கம் வந்தாங்க, வந்தவங்க தமிழர்களுக்கு எழுத்து சொல்லி கொடுத்தாங்க. இப்படிதான் ஆய்வாளர்கள் இப்படியே தான் சொன்னார்கள். இந்த இடத்துல நான் மிக குறிப்பாக குறிப்பிடணும், நேற்று தமிழ்நாட்டில் செய்யப்பட்ட புதிய அகழாய்வினுடைய ஒரு முடிவு வந்து வெளியாயிட்டு இருக்கு. டெக்கான் ஹெரால்டுங்கிற ஒரு இதெல்லாம் அந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தியின்படி இப்போ நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியினுடைய அதிகாரப்பூர்வ பழமைங்கிறது கிமு 6ஆம் நூற்றாண்டு இல்லைங்களா, கீழடி அகழாய்வு அறிக்கையின்படி. புதிய தரவின்படி தமிழ் மொழியினுடைய பழமை என்னன்னா கிமு 685வது ஆண்டு, கிமு 7ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லலாம். இதுல என்ன சிறப்புன்னா, கிமு 6ஆம் நூற்றாண்டில் தான் பகவான் புத்தர் பிறக்கிறார். கிமு 6ஆம் நூற்றாண்டில் தான் மகாவீர வர்த்தமானர் பிறந்திருக்கிறார். கிமு 6ஆம் நூற்றாண்டில் தான் மற்கலி கோசலர் பிறந்திருக்கிறார். கிமு 6ஆம் நூற்றாண்டுக்கு முன்பாக பௌத்த மதம் என்ற ஒன்றோ, சமண மதம் என்ற ஒன்றோ, ஆசீவக மதம் என்ற ஒன்றோ கிடையாது. இந்த மதங்கள் எல்லாம் உருவாவதற்கு ஒரு நூற்றாண்டுக்கு முன்னதாகவே தமிழர்கள் எழுத்தறிவு பெற்றிருக்கிறார்கள். அப்ப இதனுடைய பொருள் என்னன்னா, எந்த மதமும் தமிழனுக்கு எழுத்து கற்பிக்கவில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மதத்திற்கும் இப்படிதான்ப்பா எழுதணும் என்று சொல்லிக் கொடுத்த ஒரு இனம் தமிழ் இனம். இது நமக்கு அதிகாரபூர்வமா தெரிய வந்திருக்குது. இப்படி தமிழ் மொழிக்கு இவ்வளவு பெருமைகள் இருந்தாலும் தமிழர்களுடைய பழமை என்பது ஒரு காலத்துல ஏற்கப்படலை. சங்க இலக்கியம்னு ஒண்ணு கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்ச உடனே எல்லாம் பாஞ்சு வந்து என்ன சொல்றாங்கன்னா, 300-400 வருஷம் பழமையா இருக்கலாம் அந்த சங்க இலக்கியம். தமிழர்களுக்கு ஏது இலக்கியம்? தமிழர்களுக்கு தான் அறிவு இல்லை, கணித அறிவு இல்லை, அதே ஒத்துக்கலை. இலக்கியம் எப்படி பழமையா இருக்கும்? ஒத்துக்கலை யாருமே. அப்ப ஒரு நபர் என்ன பண்றாருன்னா, தமிழர்களுடைய பழமையை பத்தி 1800 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழகம் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதுறார். அந்த புத்தகத்துல தமிழ் மொழியினுடைய பழமை என்பது 1800 ஆண்டுகளுக்கு முற்பட்டதுங்கிறதுக்கு அவர் என்ன ஆதாரத்தை வைக்கிறார்னா, Cilapathikaram த்தை ஆதாரமாக வைக்கிறார். என்ன சொல்றாருன்னா, Kannagi யினுடைய விழா நடந்தது இல்லைங்களா, அந்த விழாவில் கயவாகு என்ற இலங்கை அரசர் கலந்து கொண்டார். அதனால் கயவாகினுடைய காலமான கிபி 2ஆம் நூற்றாண்டு என்பதுதான் Cilapathikaram த்தின் காலமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறார். அந்த கருத்து மட்டும் அன்னைக்கு முன்வைக்கப்படலை என்றா இன்னைக்கு நாமே வந்துட்டு தமிழ் மொழி வந்து ஒரு 500 ஆண்டு பழமையான மொழின்னு நம்பிட்டு இருந்திருப்போம். புரியுது இல்லைங்களா? அப்ப தமிழ் மொழியினுடைய மானத்தை முதன் முதலாக காத்த ஒரு இலக்கியம் எது என்று பார்க்க போனால் Cilapathikaram என்ற இலக்கியம் தான். தமிழ் மொழியில வந்துட்டு Cilapathikaram த்துல நமக்கு கிடைக்காத ஒரு விஷயமே கிடையாது. ஒரு உதாரணம் சொல்றேன்.
சென்னை கம்பன் கழகத்துல நாங்க வந்து Cilapathikaram பேசிக்கிட்டு இருக்கோம். நல்லா கவனிங்க. பேசுறப்போ தாடகைன்னு ஒரு கதாபாத்திரம் வருமா கம்பராமாயணத்துல? அந்த தாடகை நடந்து வர்றதை சொல்றப்போ அந்த தாடகை எவ்வளவு பெரியவங்கன்னு சொல்லணும். இப்ப நம்ம மரபு என்னன்னா, ஒரு விஷயம் பெருசுன்றதை எப்படி சொல்லுவோம்னா ஒப்பிட்டு சொல்லுவோம். இப்ப கோயிலுக்கெல்லாம் போயிருக்கீங்களா? தமிழ்நாட்டுல இருக்க கோயிலுக்கு, Thanjavur பெரிய கோயில்ல துவாரபாலகர் இருக்கும் பாத்திருக்கீங்களா? துவாரபாலகர் இருக்கும். இப்ப துவாரபாலகர் எவ்வளவு பெருசுன்றதை காமிக்கணும்னா துவாரபாலகர் காலுக்கு கீழே ஒரு பாம்பு இருக்கும். துவாரபாலகர் அந்த பாம்பை மிதிச்சிருப்பாரு. அந்த பாம்போட வாயில பாத்தீங்கன்னா யானை இருக்கும். யானைய வாயில கவுற மாதிரி ஒரு பெரிய பாம்பு, அதை காலில் மிதிக்கிற அளவுக்கு ஒரு உயரம். உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு இதே மாதிரியான ஒரு உவமையை கம்பர் வந்து கம்பராமாயணத்துல பயன்படுத்துவார். தாடகை வந்து காலில் சிலம்பு போட்டிருக்காங்க. சிலம்புன்றது ஒரு அணிகலன், நமக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த சிலம்புக்குள்ள பரல் போடணும்ல, எதை வந்து பரலா போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்ப மலைன்னு நம்ம இன்னைக்கு பொதுவா சொல்றோம்ல, மலையில நிறைய வகை இருக்கு. சின்னதா இருந்தா அது குன்று. இப்ப சிட்னி பகுதி வந்து குன்று பகுதின்னு சொல்லலாம். அதை விட பெருசா இருந்தது அப்படின்னா அதுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு பேர் இருக்கு, சரிங்களா? அப்போ வந்து குன்றுன்றது சின்னது, அதை விட பெருசு வந்து சிலம்பு, அப்புறம் வரை, அப்புறம் நெடுவரை அப்படின்னு அதுக்கு நிறைய பேர்கள் இருக்கு. தமிழ்ல வந்து 20க்கும் அதிகமான பேர்கள் மலையை குறிக்கக்கூடிய பேர்கள் இருக்கு. இப்போ இந்த தாடகை எவ்வளவு பெரியவங்கன்னு சொல்லணும்னா, தாடகை தனது காலில் போட்டிருக்கக்கூடிய சிலம்பு இருக்குல்ல, அதுக்குள்ள பரலுக்கு பதிலாக சிலம்பு என்று சொல்லப்படக்கூடிய சின்ன மலைங்களை தூக்கி போட்டிருக்காங்களாம். தாடகை நடந்து வர்றது எப்படி சொல்லுவாருன்னா கம்பர், சிலம்புகள் சிலம்பிடை பிளம்புக வந்தாள் அப்படின்னு எழுதுவார். அவங்க நடக்கிறப்போ அவங்க கால் சிலம்புக்குள்ள இருக்க அந்த சிலம்புன்ற மலைலாம் குதிக்கிற மாதிரி வந்தாங்க அப்படின்னு அவர் குறிப்பிடுவார். கம்பர் வந்து இந்த இலக்கியத்தை எங்கேருந்து எடுத்தாரு? சிலம்புன்னு ரெண்டு வார்த்தை இருக்கு, இப்படி பயன்படுத்தலாங்கிறத எங்க எடுத்தாருன்னு யோசிக்கிறப்போ கம்பன் கழகத்துல அவ்வை நடராஜன் அவர்கள் ஒரு செய்தியை பதிவு பண்ணார். இளங்கோவடிகளிடமிருந்து கம்பர் இதை எடுத்திருக்கிறார். நீங்க Cilapathikaram இங்க இருக்கக்கூடியவங்க படிச்சிருப்பீங்க. சிலப்பதிகாரத்துல பாத்தீங்கன்னா எல்லா பணத்தையும் வந்து தொலைச்சிட்டு வர்றான் கோவலன். தொலைச்சிட்டு வந்துட்டு மனைவி கிட்ட சொல்றான், நான் எல்லா பணத்தையும் தொலைச்சிட்டேன் அப்படின்னு. எவ்வளவு பணத்தை தொலைச்சான்றப்போ, குன்றம் அணைய நிதி தொலைத்தேன். பணத்தை வந்து கொட்டினா குன்று மாதிரி இருக்கும், அவ்வளவு நிதியை நான் வந்து தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்றப்போ Kannagi என்ன சொல்றாங்கன்னா, குன்றம் அணைய நிதி தொலைத்தேன்னு சிலம்பு உல குளம்னு கொடுக்குறாங்க. இந்த காட்சியா பாத்தீங்கன்னா நான் எல்லா பணத்தையும் தொலைச்சிட்டேன்னு சொல்றப்போ இந்த அந்த சிலம்பு வச்சுக்கன்னு சொல்ற மாதிரி இருக்கும். தமிழ் படி பாத்தீங்கன்னா குன்றுன்றது சின்னது, சிலம்பு அதை விட பெருசு. புரியுதா உங்களுக்கு? குன்று அளவுக்கு நான் நிதியை தொலைச்சேன்னு சொன்னா கூட குன்றத்தானே தொலைச்ச, பரவாயில்ல, அதை விட பெரிய சிலம்பு இருக்குந்தா வச்சுக்கே அப்படின்னு Kannagi சொல்றாங்க. அப்ப அந்த சிலம்பு என்ற அந்த சொல்லாட்சியை சிலப்பதிகாரத்தில் இருந்து எடுத்துக்கொண்ட கம்பர் சிலம்புகள் சிலம்பிடை பிளம்புக வந்தாள் என்று அந்த இடத்துல பாடுறார். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு என்னன்னா, இப்ப ஆங்கிலத்துல ரொம்ப நல்லா வாசிக்கக்கூடியவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ரீடிங் பிட்வீன் the லைன்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஒரு வரியில் என்ன எழுதியிருக்கிறார்களோ அதை படிப்பது என்பது ஒரு முறை. ஒரு வரியில் எதை எழுதாமல் விட்டார்கள் என்று படிப்பது இன்னொரு வகை. உங்களுக்கு புரியுதுங்க இல்லைங்களா? Cilapathikaram த்துல வந்துட்டு கோவலன் வந்து Kannagi யை கொஞ்சம் கூடிய ஒரு காட்சி இருக்கும். நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். மாசரு பொண்ணு, வலம்புரி முத்தே, காசரு விரையே, கரும்பே தேனே என்று கொஞ்சுவார். இப்ப நம்ம எல்லாரும் என்னன்னா நம்ம தொழில் சார்ந்து தான் கொஞ்சுவோம் இல்லைங்களா? வார்த்தை நம்ம தொழில் சார்ந்து தான் வரும். அம்பு வந்துட்டு ராவண மார்புக்குள்ள எப்படி போச்சுன்னு மண்டோதரி சொல்றப்போ இழைத்தவாறு அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்க அப்பா வந்து தச்சரு, தச்சரு பொண்ணு எப்படி சொல்லும், இழைச்சிட்டு போச்சுன்னு தான் சொல்லும் இல்லைங்களா? அப்ப அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம பாக்குறப்போ அந்த சொல்லாட்சின்றது அப்படியே இருக்கும். அப்ப அவர் ஒரு வணிகர். வணிகருக்கு என்ன முக்கியமானது? தங்கம், முத்து, இதான முக்கியம். அப்ப அந்த பெண்ணை கொஞ்சிறப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, மாசரு பொண்ணே, செம்பே கலக்காத சொக்கம் தங்கம் போன்ற பெண்ணே என்று தன்னுடைய மனைவியை கொஞ்சிறார். இது நம்ம கண்ணுக்கு தெரியுது. இப்போ ஒரு பெண் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு பொதுவான ஒரு ஓமையா நம்ம என்ன சொல்லலாம், தங்கம்னு சொல்லலாம். அழகு, தங்கம் மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லலாம். முத்துன்னு ஒரு சொல்லு இருக்குல்ல, முத்துன்றது வந்துட்டு முழுமையாக ஒருத்தவங்களுக்கு வந்து ஓமையா சொல்ல முடியாது. ஒரு பொண்ணை பார்த்து நீ முத்து மாதிரி இருக்கேன்னா நான் உருண்டையா இருக்கேனான்னு கேட்பாங்க இல்லையா? அப்ப முத்து எதுக்கான ஓமைன்னா பல்லுக்கான ஓமை. முத்து போன்ற பற்கள் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்போ முத்து பல்லுக்கான ஓமை. மாசரு பொண்ணே என்று சொன்ன இளங்கோவடிகள் அடுத்த வரியிலேயே வலம்புரி முத்தேன்னு ஏன் சொன்னாருன்னா, மாசரு பொண்ணே என்று கோவலன் சொல்கிறான். அதை கேட்ட Kannagi சிரிக்கிறாங்க. சிரிச்ச உடனே அவங்க பல்லு வெளியில தெரியுது. அதை பார்க்கக்கூடிய கோவலன் அடுத்த வரியாக வலம்புரி முத்தே என்று சொல்கிறான். இங்க Kannagi சிரித்தாருன்னு எந்த இடத்துலயாவது இளங்கோவடிகள் சொல்லியிருக்காரா? நேரடியா சொல்லல. சொல்லாமலேயே ஒரு காட்சியை நமக்கு விளக்குறாங்கல்ல, அதனால் தான் Cilapathikaram என்பது நாடக காப்பியம் என்று அழைக்கப்படுகின்றது. இப்படி வரலாற்று ரீதியாக பார்த்தாலும் சரி, இலக்கிய ரீதியாக பார்த்தாலும் சரி, தமிழ் என்ற ஒரு மொழிக்கு மாபெரும் சொத்தாக பார்த்தாலும் சரி, இசை தமிழின் மாபெரும் காப்பியமாக பார்த்தாலும் சரி, தமிழ் தேசிய காப்பியம் என்று Cilapathikaram த்தை சொல்லுவார்கள். சேர சோழ பாண்டியர் என்று பிரிந்தில்லாமல் நீங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தமிழர்களாக இந்த நிலத்தை ஆளுங்கள் என்று தமிழர்களுக்கு பாடம் எடுத்த காப்பியமாக பார்த்தாலும் சரி, அனைத்து விதங்களிலுமே தமிழர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு காப்பியம் தான் Cilapathikaram. Cilapathikaram த்துல சிலருக்கு சில சந்தேகங்கள் இருக்கலாம். சிலர் என்ன சொல்றாங்கன்னா, Kannagi என்ற ஒருவர் வந்துட்டு வாழவே இல்லை, Cilapathikaram என்பது வந்து ஒரு புராண கதை என்று சொல்லக்கூடியவர்கள் சிலர் இருக்கிறார்கள். Cilapathikaram வந்து 7ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஒரு காப்பியம் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். Cilapathikaram சொல்ற மாதிரி இவங்க வடக்குக்கெல்லாம் போய் சண்டை போடலைங்க, அதெல்லாம் சும்மா எழுதுனாங்க, தமிழர்களாவது வடக்குக்கு போய் சண்டை போடுறதாவது என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இதையெல்லாம் மறுத்து Cilapathikaram த்தில் இருக்கக்கூடிய Kannagi யின் கதையானது கிமு 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது என்பதை ஆதாரபூர்வமாக நிரூபிக்கக்கூடிய வகையில வரலாற்றில் கண்ணகின்ற ஒரு நூலை நான் வந்து எழுதியிருக்கிறேன். அது வந்து அதுக்கான நிதி உதவியை நமது சிட்னி தமிழ் மன்றம் தான் செய்திருக்கிறது என்பதை இந்த இடத்துல நான் பெருமிதமா தெரிவிச்சுக்கிறேன்.
நான் இதுவரைக்கும் எழுதிய எந்த நூலுக்கும் நான் வந்து வெளியீட்டு விழா நடத்தியது கிடையாது. என்னன்னா, ஒரு நல்ல நூல் என்றால் அதை வந்து எழுதினவனே கொண்டாடினா அது நல்ல நூல் கிடையாது, என்னுடைய அபிப்பிராயம். நல்ல நூல் வெளியே வந்ததுன்னா அதை படிக்கிறவங்க கொண்டாடுவாங்க இல்லைங்களா? அப்போ நான் இது வரைக்கும் எனது எந்த நூலுக்கும் வெளியீட்டு விழா நடத்தினது கிடையாது, எந்த மேடையிலும் எனது நூலை நான் வெளியிட்டது கிடையாது. ஆனால் இவ்வளவு தூரம் கடல் கலந்து சிட்னியில வந்து தமிழ் வளர்க்கக்கூடிய ஒரு இயக்கம் இருக்கு. அவர்கள் வந்து சிலப்பதிகார மாநாடு நடத்துகிறார்கள். அதற்காக வந்து ஒரு நூலுக்கு அவங்க நிதி செய்ய முன் வர்றாங்கன்றப்போ முதன்முறையாக இந்த இடத்துல வந்து என்னுடைய நூலை நான் வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிடுறேன். நூல் வந்து அங்கே பின்னாடி இருக்கு. இந்த நூலை தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கலாம். Cilapathikaram த்தில் இருக்கக்கூடிய Kannagi யினுடைய கதை என்பது எப்போது நடந்தது, Kannagi மதுரையை எரிச்சாங்கன்னு சொல்றாங்கல்ல, எப்படி ஒரு பெண்ணால் மதுரையை எரிக்க முடிந்தது, Kannagi யினுடைய கோட்டம்னு சொல்லுவாங்க, Kannagi யோட கோயில், அந்த கோவில் எந்த இடத்தில் உண்மையாக கட்டப்பட்டது, இன்னைக்கு Kannagi சிலை இருக்கா இல்லையா என்பது குறித்த செய்திகள் எல்லாம் அந்த நூலில் இடம்பெற்றிருக்கு. அறிஞர்கள் கூடிய இந்த அவை சிறியவனான என்னையும் எனது நூலையும் ஆசீர்வதிக்கும் என நம்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.